வணக்கம் நண்பர்களே, இன்று நம்ம சேனலில் ஒரு மிக முக்கியமான விஷயத்தை பேச போகிறோம். பிள்ளைகளுக்கு நாம் கொடுக்கும் பரிசு அது லஞ்சமா வெகுமதியா? பல பெற்றோர்கள் குழந்தைகளுக்கு பரிசு கொடுப்பது நல்லது தான் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் அந்த பரிசு எப்போ கொடுக்குறோம், எப்படி கொடுக்குறோங்கிறது தான் முக்கியம். அது சில சமயம் வெகுமதியாக மாறலாம், சில சமயம் லஞ்சமாக மாறிடும். அது எப்படின்னு இப்போ பார்ப்போம். வெகுமதி என்றால் என்ன? குழந்தை செய்த நல்ல செயலுக்கு பின் அவரை பாராட்டி கொடுக்கும் பரிசுதான் வெகுமதி. எடுத்துக்காட்டு, ஒரு குழந்தை தினமும் பாடம் படிக்கிறது, நேரம் தவறாமல் பாடத்தை முடிக்கிறது, வேலை செய்கிறது. அப்பா அம்மா சொல்கிறாங்க, ரொம்ப நல்லா சமத்தா இருக்க, உனக்காக ஒரு கதை புத்தகம் வாங்கி வந்திருக்கேன். இதுதான் வெகுமதி. இது குழந்தைக்கு ஒரு நல்ல உணர்வு தரும். நான் முயற்சி செய்தால் நல்ல பலன் கிடைக்கும் என்பதை கற்றுக்கொள்கிறான். லஞ்சம் என்றால் என்ன? ஆனால் அதே விஷயம் லஞ்சமாக மாறிடும். எப்போனா பரிசை தருவதாய் முன்னாடியே வாக்குறுதி கொடுக்கும்போது. உதாரணம், நீ சாப்பாடு சாப்பிட்டால் உனக்கு சாக்லேட் தருகிறேன், நீ அதிக மதிப்பெண் எடுத்தால்தான் உனக்கு சைக்கிள் வாங்கி தருவேன். இது குழந்தைக்கு என்ன கற்றுக் கொடுக்குது தெரியுமா? எனக்கு ஏதாவது கிடைக்கும்னு இருந்தால்தான் நல்ல வேலை செய்யணும். அதாவது நல்ல பழக்கத்துக்காக அல்ல, பேரம் பேசி கிடைப்பதற்காக தான் செயல்பட ஆரம்பிக்கிறான். ஒரு சிறிய கதை சொல்றேன். ஒரு குழந்தை சாப்பாடு சாப்பிடாமல் இருந்தான். அம்மா சொன்னார்கள், சாப்பிட்டா உனக்கு சாக்லேட் தருவேன். அவன் சாப்பிட்டான், சாக்லேட் வாங்கினான். ஆனால் அடுத்த நாள் அவன் மீண்டும் சாப்பிட மறுத்து சாக்லேட் எங்கே என்று கேட்கிறான். இதுவே லஞ்சத்தின் விளைவு. குழந்தை நல்ல பழக்கத்தை வளர்க்காமல் சலுகைக்கு அடிமையாகிறான். மற்றொரு குழந்தை தினமும் வீட்டுப்பாடம் நேரத்துக்கு முடித்துவிட்டு வந்தது. அப்பா அவனை அழைத்து சொன்னார், நீ உன் வேலைகளை நேரத்துக்கு முடிச்சதுக்கு ரொம்ப சந்தோஷம், உனக்காக ஒரு கதை புத்தகம் வாங்கி வந்திருக்கேன். இங்க குழந்தைக்கு உணர்ச்சி வேற மாதிரி இருக்கும். அவன் நினைக்கிறான், நான் வேலை நன்றாக செய்ததால் எனக்கு பரிசு கிடைத்தது, இதுதான் உண்மையான வெகுமதி. பெற்றோர்கள் செய்யும் பொதுவான தவறுகள். நம்மில் பலரும் தெரியாம சில தவறுகள் செய்கிறோம். அடிக்கடி சாக்லேட் பொம்மை வாங்கி தருகிறேன் என வாக்குறுதி கொடுப்பது, நீ அழுகாமல் இருந்தால்தான் வாங்கி தருகிறேன் என்று அழுகையை பரிசாக மாற்றுவது, மதிப்பெண்களை மட்டும் அடிப்படையாக கொள்வது. இதனால் குழந்தைகள் நல்ல குணம் கற்காமல் என்ன கிடைக்குது என்ற மனப்பான்மை வளர்த்து கொள்கிறார்கள். சரியான முறையில் வெகுமதி கொடுப்பது எப்படி?
சரியான வெகுமதி கொடுக்கணும்னா சில விஷயங்கள் முக்கியம். அன்பான வார்த்தைகள். நீ ரொம்ப நல்லா படிச்சிருக்க, நல்லா தேர்வில் அதிக மதிப்பெண்கள் வாங்கியிருக்க, எனக்கு ரொம்ப பெருமையாய் இருக்கு என்ற ஒரு வார்த்தை பெரிய வெகுமதி. சிறிய பரிசுகள் தரலாம். புத்தகம், அவர்களுடன் விளையாட்டு, குடும்பத்துடன் நேரம் செலவிடுதல். முயற்சியை பாராட்டுங்கள். முடிவை விட முயற்சியை கவனியுங்கள். பாராட்டை தொடர்ச்சியாக கொடுங்கள். ஒவ்வொரு முறையும் பரிசு தரக்கூடாது, இல்லையெனில் பழக்கமாகிவிடும். அன்பு பிளஸ் வெகுமதி. ஒரு நாள் குழந்தை அம்மாவுக்கு வீட்டுப்பணியில் உதவி செய்தது. அம்மா அவனை கட்டிப்பிடித்து சொன்னார், உன்னால் எனக்கு ரொம்ப உதவியாக இருந்தது, நான் உன்னால் பெருமைப்படுகிறேன் என்று. எந்த பொருளாதார பரிசும் இல்லாமல் குழந்தை மனதளவில் நிறைவு அடைந்து விடுகிறான். இதுதான் அன்போடு கொடுக்கும் உண்மையான வெகுமதி. அப்படியென்றால் நண்பர்களே, பரிசு கொடுப்பது தவறு அல்ல, ஆனால் அது வெகுமதியாக இருக்கணும், லஞ்சமாக கூடாது. நாம் செய்ய வேண்டியது குழந்தையின் நல்ல குணங்களை வளர்ப்பதுதான். சிறிய வெகுமதி பெரிய மாற்றத்தை உண்டாக்கும். அதனால் நம்ம பிள்ளைகளுக்கு பரிசு கொடுக்கும் போது ஒரு நிமிடம் யோசிக்கணும், இது வெகுமதியா லஞ்சமா என்று. இந்த வீடியோ உங்களுக்கு பயனாக இருந்தால் லைக் பண்ணுங்க. இன்னும் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் இப்போதே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் கருத்தை கமெண்ட்ஸில் சொல்ல மறக்காதீர்கள். நன்றி.